Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, பா மோகன் அவர்கள் எழுதிய பாண்டிய நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை சார்ந்த கற்பனை கதையை தான் நாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அத்தியாயம் எட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் வந்துட்டு இடையில கதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு கதை புரியாது. அதனால இதற்கு முந்தைய அத்தியாயங்களை கேட்டுட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயங்களோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் எட்டு, நள்ளிரவு சதி. ஜோட்டதிசா, வார்த்தையில் நிதானம் வேண்டும். யார் முன் என்ன பேசுகிறோம் என்ற எண்ணம் வேண்டும். இதே இதே வேறு யாராவது பேசியிருந்தால் நடப்பதே வேறு என்று எரிந்து விழுந்தார் நாகநந்தி. பிக்குவே, நான் பொறுமையாக பேசுகிறேன். நீங்கள் அதற்கு முன் தெளிவாக பேச வேண்டும். சிங்கள அரசனை எதிர்க்க அணி திரள்வோம் என்றீர்கள். சரி என்று சம்மதித்து உங்களுடன் சேர்ந்தோம். சிங்கள மன்னனை நீக்கிவிட்டு யார் அமரப்போவது என்று கேட்டால் இந்த இளம் பிக்குவை காட்டினீர்கள். அதுவும் உங்கள் தங்கை மகன். கோட்டைக்குள் நடக்கும் கூத்தே இதுதானே. இப்போது யார் மன்னன் என்றே தெரியாத நிலைமை ஏற்பட்டு விட்டது. காரணம் உறவுக்குள் வந்த பதவி ஆசை. அதனால் தெளிவாக காரணங்களை கூறுங்கள். உங்களை நாங்கள் மதிக்கிறோம், உதவுகிறோம் என்று கூறினான் ஜோட்டதிசன். நாகநந்தியும் தனது தவறை உணர்ந்து கொண்டவராக அமைதியானார். நண்பர்களே, நீங்கள் கூறுவதும் உண்மைதான். ஜோட்டதிசன் கூறியது போல் கோட்டைக்குள் நடப்பது ரசிக்கக்கூடிய செயல்கள் அல்ல. அதை ஒப்புக்கொள்கிறேன் என்று சொல்லி நிறுத்தினார் நாகநந்தி. எல்லோரும் அமைதியாக அவரவே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவரே தொடர்ந்தார். நண்பர்களே, இப்போது சிங்கள மன்னனாக இருப்பவன் மித்தசேனன். ஆனால் அவனை அரியணையில் பார்ப்பதே அரிதாகி விட்டது. திருவிழா காலங்களில் மட்டும் உலா வருகிறான். மற்ற நாட்களில் தலைமறைவாக இருக்கிறான். இவன் எந்தவித அரச குடும்பத்தை சேர்ந்தவனும் இல்லை. கடைசியாக அரியணையில் வந்த சத்தகாகாசன் கொலையுண்ட பிறகு அமைச்சராய் இருந்த ஒருவன் இந்த மித்தசேனனை அரியணையில் அமர்த்தி பின்னாலில் இருந்து இயக்குகிறான். சரியான அரசு வாரிசு இல்லை. சத்த சத்தகாகாசன் கொலையுண்ட பிறகு அவன் மனைவி சங்கா தலைமறைவாகி விட்டாள். இந்த மித்தசேனன் கொள்ளைக்காரனாக இருந்தவன். அதனால்தான் அவனை வெளியில் காட்டாமல் அமைச்சன் அதிகாரம் செய்து வருகிறான். இப்போது நாம் ஒரு உண்மை சிங்களனை, அதுவும் பௌத்த மத நம்பிக்கை உள்ளவனை ஆட்சியில் அமர்த்தி மக்களுக்கு நல்லாட்சி வழங்க முடிவு செய்தேன். அதற்கு இந்த தாதுசேனனை தேர்வு செய்தேன். இவனுக்கு வேண்டிய அரசியல் பயிற்சிகளை நான் அளித்து விட்டேன். போர் பயிற்சிகளை ஜோட்டதிசன் வழங்க வேண்டும் என்று கூறி நிறுத்தினார் நாகநந்தி. இது எப்போது முடிந்தது? எப்போது நாம் ஆட்சியை கைப்பற்றுவது என்று ஒரு தளபதியாக கேட்டான். அதற்கான திட்டத்தை தீட்டதான் நாம் இன்று இங்கு கூடியிருக்கிறோம் என்றார் நாகநந்தி. அவர் என்ன கூறப்போகிறார் என்பதை ஆவலுடன் எல்லோரும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஜோட்டதிசா, நண்பர்களே, நான் கேட்கும் கேள்விகளுக்கு உங்களுக்கு தெரிந்த விடையை யார் வேண்டுமானாலும் கூறலாம் என்று கூறிவிட்டு ஒவ்வொரு கேள்வியாக கேட்க ஆரம்பித்தார் நாகநந்தி.
சங்கா எங்கே போனாள்? என்ன ஆனாள் என்று தெரியுமா? என்று முதல் கேள்வியே கேட்டார். பிக்குவே, சத்தகாகாசன் கொல்லப்பட்டான் என்று சங்கா ஏற்கனவே புரிந்து கொண்டு விட்டாள். அதனால் சிங்களப் படையின் ஒரு பகுதியை தனக்கு ஆதரவாக திரட்டி வெளியேற்றி விட்டாள். சத்தகாகாசன் கொலையுண்ட அன்று ஏற்பட்ட பரபரப்பில் அவள் தப்பிவிட்டாள். ஆனால் போகும்போது கோட்டை பொக்கிஷ அறையிலிருந்து பெரிய செல்வத்தையும் தன்னோடு எடுத்துக் கொண்டு சென்று விட்டாள் என்றான் ஜோட்டதிசன். அவளுடன் எத்தனை வீரர்கள் சென்றிருப்பார்கள் என்று கேட்டார் நாகநந்தி. சுமார் ஐயாயிரம் வீரர்கள் சென்று விட்டதாக தலைமை தளபதி அமைச்சரிடம் கூறி வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் என்றான் ஒரு தளபதி. உங்களோடு எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள் என்று மீண்டும் கேட்டார் நாகநந்தி. நாங்கள் அனைவரும் ஆயிர ஆயிரவர் தலைவா தலைவர்கள். எங்களின் கீழ் ஒவ்வொருவரிடமும் ஆயிரம் வீரர்கள் உள்ளார்கள். மொத்தம் ஐயாயிரம் வீரர்கள் உள்ளார்கள் என்றான் ஒரு தளபதி. ஜோட்டதிசா, உன்னிடம்? என்னிடம் இரண்டாயிரம் வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிக்குவே, இந்த வீரர்களை வைத்துக்கொண்டு நாம் எப்படி அரியணையை கைப்பற்றப் போகிறோம் என்று கேட்டான் ஜோட்டதிசன். யோசிக்க வேண்டும் ஜோட்டதிசா. ஏனென்றால் நம்மிடம் ஏழாயிரம் வீரர்கள்தான் இருக்கிறார்கள். தலைமை தளபதி நம் பக்கம் இல்லை. அதனால் அதிகமான வீரர்கள் அவன் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறார்கள். இதனால் யோசித்துதான் செயல்பட வேண்டும் என்றார் நாகநந்தி. படை வீரர்களை வெளியிலிருந்து திரட்டினால்தான் என்ன என்று கேட்டான் ஜோட்டதிசன். உன் கருத்து என்ன தாதுசேனா என்று கேட்டார் நாகநந்தி. இப்போது இருக்கும் படையை கொண்டு தாக்குதல் நடத்துவது இயலாததுதான். ஆனால் வெற்று எண்ணிக்கையில் இருப்பதில் அமைச்சரும் தளபதியும் எவ்வளவு காலத்திற்கு தான் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியும்? அதனால் மக்களை திரட்டினால்தான் ஓரளவு வெற்றி கிடைக்கும். மக்களை நாம் திரட்டினால் அமைச்சரும் தளபதியும் விழித்து கொண்டு விடுவார்கள். முதலில் நம்மைத்தான் அழிக்க நினைப்பார்கள் என்று கூறினார் ஜோட்டதிசன். ஜோட்டதிசா கூறியது போல் வெளியிலிருந்து வீரர்களையும் திரட்ட திரட்ட முடியாது. அப்போதும் இதே ஆபத்து தான் நமக்கு உண்டு. அதனால் எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது என்று கூறினான் தாதுசேனன். அதைத்தான் கூறு தாதுசேனா என்றார் நாகநந்தி. கோட்டைக்குள் எவ்வளவு வீரர்கள் இருப்பார்கள் என்று கேட்டான் தாதுசேனன். எப்படியும் இருபதாயிரம் வீரர்கள் இருப்பார்கள் என்றான் ஜோட்டதிசன். இதில் நமது வீரர்களும் அடக்கமா என்று கேட்டான் தாதுசேனன். ஆம், நமது வீரர்களும் சேர்ந்துதான் என்றார் ஜோட்டதிசன். நாம் சங்காவை தொடர்பு கொண்டால் என்ன என்று கேட்டான் தாதுசேனன். அனைவரும் அதிர்ந்தார்கள். தாதுசேனா, என்ன கூறுகிறாய்? சங்காவை தொடர்பு கொள்ள வேண்டுமா? இது எதற்கு என்று கேட்டார் நாகநந்தி. மாமா, யோசித்து பாருங்கள். சங்கா இப்போது தனியாள். ஆனால் அவளிடம் ஐந்தாயிரம் வீரர்கள் இருக்கிறார்கள். அவளை நம்முடன் சேர்த்து கொள்ளலாம். என் சேர்த்து என்ன செய்வது என்று கேட்டான் ஜோட்டதிசன். பொறுங்கள், சங்காவை நம்முடன் முதலில் சேர்த்து கொள்ளலாம் என்று கேட்டா என்றான் ஜோட்டதிசன்.
நம்முடன் சேர சம்மதிப்பாளா? என்று கேட்டார் நாகநந்தி. மாமா, நம்மிடம் வீரர்கள் குறைவு. வெளியிலிருந்து வீரர்களை திரட்ட முடியாது. மக்களையும் திரட்ட முடியாது. அவளை நம்முடன் சேர்த்து கொண்டால் அவளுடைய படை வீரர்களை விட்டு முதலில் கோட்டை வாயிலை தாக்கலாம். நமது வீரர்களை பின்னாலிருந்து தாக்க கூறலாம். இப்படி இருமுனை தாக்குதல் கொடுத்தால் மற்ற வீரர்களால் சமாளிக்க முடியாது. அமைச்சரும் தளபதியும் ஒன்று கை ஒன்று கைதானார்கள் அல்லது போரில் கொல்லப்படுவார்கள். நமக்கு வெற்றி கிட்டும் என்றான் தாதுசேனன். அபாரம் தாதுசேனா, அபாரம். நான் கொடுத்த அரசியல் பயிற்சி உன்னை நன்றாக யோசிக்க வைத்திருக்கிறது. இதுதான் சரியான திட்டம் என்று தாதுசேனனை பாராட்டினார் நாகநந்தி. ஆனால் இதிலும் ஒரு சிக்கல் இருக்கிறது என்றான் தாதுசேனன். என்ன அது என்று கேட்டார் நாகநந்தி. நம்முடன் சேர சங்கா சம்மதிக்க வேண்டும். அவளுக்கு நம் மீது நம்பிக்கை வர வேண்டும். அண்ணனை கொன்றவள் அவ்வளவு சீக்கிரம் நம்முடன் சேர சம்மதிப்பாளா என்று கேட்டான் தாதுசேனன். அண்ணன் தமிழ் மகளுக்கு பிறந்தவன். அதனால் அவனை கொன்றாள். நாம் அனைவருமே சிங்களர்கள். அதனால் நம்முடன் அணி சேர சம்மதிப்பாள் என்றார் நாகநந்தி. சரி, உங்கள் ஊக உங்கள் ஊகப்படியே வைத்துக் கொள்ளலாம். அதனால் அவளுக்கு இதில் என்ன நன்மை என்று கேட்டான் தாதுசேனன். இதென்ன வழியும் கூறிவிட்டு குழப்பத்தையும் கூறுகிறீர்கள் என்று கேட்டான் ஜோட்டதிசன். தளபதியாரே, ஒரு திட்டத்தை யோசிக்கும் போது அதன் சாதக பாதகங்களையும் யோசிக்க வேண்டும். நமது நிலையிலிருந்து மட்டும்தான் நாம் யோசிக்க கூடாது. சங்காவின் நிலையில இருந்தும் நாம் யோசிக்க வேண்டும். நாமானாலும் அப்படித்தானே யோசிப்போம். நம்மிடம் போதிய பலம் இருந்தால் எப்படி வேண்டுமானாலும் திட்டம் தீட்டலாம். ஆனால் அடுத்தவரை சேர்க்கும் போது அவர்களின் நிலையிலிருந்தும் யோசிக்க வேண்டும் என்றான் தாதுசேனன். இப்போது என்னதான் சொல்ல வருகிறாய் தாதுசேனா என்று சற்று சலிப்பாகவே கேட்டார் நாகநந்தி. அவள் நம்முடன் சேர வேண்டுமென்றால் அதற்கு ஒரு விலை கொடுக்க வேண்டும் என்றான் தாதுசேனன். அதை அவளிடமே கேட்க வேண்டும் என்றான் ஜோட்டதிசன். அவள் கேட்பதை விட நாமே அந்த விலையை நிர்ணயிக்கலாமே என்றான் தாதுசேனன். அவள் அதை ஏற்க வேண்டுமே என்று கேட்டான் ஜோட்டதிசன். தளபதியாரே, அவளை மயக்கக்கூடிய சம்மதிக்கக்கூடிய விலையை நாமே நிர்ணயிப்போம். நிச்சயம் அவள் மறுக்க மாட்டாள் என்றாள் தாதுசேனன். அதாவது என்று நெற்றியை சுருக்கி கேட்டார் நாகநந்தி. அவளுக்கு ஆட்சியை கொடுப்பதாக வாக்குறுதி அளிக்கலாம் என்றான் தாதுசேனன் மெதுவாக. இதை கேட்ட அனைவரும் கொதித்து போனார்கள். ஜோட்டதிசன் சட்டென்று இருக்கையிலிருந்து எழுந்து வாளை உருவி விட்டான். நாகநந்தி திடுக்கிட்டு விட்டார். ஜோட்டதிசா, வாளை உரையில் போடு என்று அதட்டினார். இவர் கூறுவது உங்களுக்கு சம்மதமா பிக்குவே? இதற்காகவா நாம் இவ்வளவு சிரமப்படுகிறோம் என்று கூச்சலிட்டான். பொறு ஜோட்டதிசா, இவன் கூறுவதை யோசிப்போம். இப்போது நமக்கு வெளி உதவி செய்ய யாருமில்லை. சங்காதான் நமக்கு ஒரே வழி என்றார் நாகநந்தி. ஜோட்டதிசன் அடுத்து கூறியது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
அத்தியாயம் எட்டு இதோட நிறைவடைஞ்சது. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.